திருச்சிற்றம்பலம். இன்றைய நன்னாளில் கார்த்திகை மாத சோமவார சங்காபிஷேகமாக நாலாவது வாரமாக சிறப்பான ஒரு ஆலயம் வந்துள்ளோம். அடியார்களுக்கு பல பல அடியார்களுக்கு அறியப்படாத சிறப்பு வாய்ந்த தலம் எங்கே இருக்கிறது என்றால் சிவகங்கை மாவட்டம் திருமாஞ்சோலை, அதாவது மதுரை டு சிவகங்கை சாலையில் திருமாஞ்சோலை அருகே அரசனூருக்கு அடுத்து நடுக்காட்டில் இலுப்பக்குடி என்ற ஊரில் அமர்ந்த அருள்பாலிக்கும் அருள்மிகு காளையப்பர் என்ற இளமநாதர் ஆலயத்தில் அடியார்கள் சூழ இன்னும் சற்று நேரத்தில் நூற்றி எட்டு மூலிகை அபிஷேகம் சங்காபிஷேகம் நடக்க இருக்கிறது. அடியாருடைய திருப்பர்வைக்கு வயல்வெளியை கடந்ததே வர்றோம். இறைவனுடைய திருவருள் தான் எல்லாமே.
பார்த்துங்க, முள்ளு செடி, மரு இது மூலிகை.
ஐயா முள்ளுச்செடி பார்த்து கவனம்.
அது அது முள்ளுல பூ.
ஆ முள்ளில் பூ.
இங்குள்ள நீர் மிஞ்சி நீரை மிஞ்சி வச்சு
ஐயா மெதுவாக வாங்கய்யா, சகதியாக இருக்குங்கய்யா வரப்பில். ஏன்னா கிராமத்து மக்கள் விரைவாக நடந்துருவாங்க, நகரத்து மக்கள் கொஞ்சம் கடினம், பள்ளமாக இருக்குது.
வாமரம் பள்ளமாக இருக்கு.
பாருங்க, என்னுடைய மாணவர் சொல்கிறாரு ஒவ்வொன்றா பார்த்துப்பாங்கன்னு. சிவ சிவா. ஒரு சில இடங்களில் மாணவருடைய வழிகாட்டு போகிறது இன்னும் சிறப்பாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். ஏன் வந்துட்டோமா நெருங்கி?
கோயில் தெரிஞ்சிருச்சு.
ஆ கோயில் தெரிஞ்சிருச்சு.
அந்த ஐயாட்ட பெரிய ஒருத்தர் கேளுங்க, அதான் உண்மையானது.
அது உண்மைதான்.
ஆறாக்கிற வந்து வளர்ந்துரும் இல்லையா? தண்ணி வர வர அது வளர்ந்துட்டே மேலே வரணும்.
அதோ அது ஆலயத்தை நோக்கி செல்லவிருக்கிறோம். ஒரு நேரத்தில்
இது வந்து
முள் முள்மரங்கள் சூழ்ந்து காணப்பட்ட ஒரு இடம். இந்த ஊர் இலுப்பக்குடி என்ற ஊர் மக்கள் இணைந்து ஒற்றுமையோட இந்த ஆலயத்தை உருவாக்கியிருக்காங்க. அந்த ஒற்றுமை தொடர்ந்து நீடித்து அனைவரும் நலம் பெற்று இந்த ஆலயத்தை நம் முன்னோர்கள் எப்படி நமக்கு கொடுத்தாங்களோ அதை பாதுகாத்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும் இந்த ஆலயங்களை.
பேலன்ஸ் இந்த வழுக்கு கிடக்குங்க மேலே இங்கே காலு.
ஆ ஆ ஆ வழுக்குது. ஆ பார்த்தேன் பார்த்து பார்த்தேன். சரி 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 ஐயா பார்த்து வாங்க ஐயா,
ம் ம் அதான் புள்ள பிடிச்சி.
கவனம் கவனம். விழுகாமல் இருக்கிறது புல்லு முளைச்சிருக்கு போல. ஐயா பிடிச்சிங்க இதை, அவ்வளோதான்.
வாங்க சார், வாங்க வாங்க.
ஐயா இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
அதெல்லாம் தூக்கிடுவார். இன்னும் சற்று நேரத்தில் மூலிகை அபிஷேகம், நூற்றி எட்டு மூலிகை அபிஷேகம் நடக்க இருக்குது. திருச்சிற்றம்பலம். தற்போது மிக அருகில் வந்துட்டோம். ஆனால் உழவார பணி பண்ணணும் இந்த ஆலயத்துக்கு விரைவில்.
ஒரு விழுந்துருவோம்.
காளமேக பெருமாள் ஆகிப்போச்சுன்னா பேர்.
அதை அப்படி எழுதி அதை ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
ஓ, காளையப்ப காளையப்பன் பேர் வச்சோம்.
அவன் பெருமாள்
அப்புறம் இளமநாதன் பேர் வச்சது. அப்புறம் காளமேக பெருமாள் வந்துருச்சு. ஆ
அதுக்கு தேவை இப்போ இதாகி இப்போ நிற்கிறான். சும்மா திமிருக்கு வந்து எழுதி வச்சுட்டு போயிட்டான்.
ஓ இல்லை, நான் அன்னைக்கே சொல்லிட்டேனே, காளையப்பர்னே சொல்லிட்டேனே. சாமியை தோண்டி இருக்கும்போதே அன்னைக்கு சொல்லும் போதே உங்கள்கிட்ட என்ன, ஐயா முன்னாடி போங்க. அன்னைக்கு போகும்போது நான் என்ன சொன்னேன், காளையப்பன் பேர் வைங்கன்னு சொன்னேன். அப்புறம் உத்தரவு வந்து சாமியாடி வந்து இளமநாதன் சொல்கிறப்ப நம்ம காளையப்பர் என்ற இளமநாதன் வச்சிருக்கலாம். பரவாயில்லையா, ஊர்க்காரங்க இப்போ நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் போதும்யா. பேரில் என்னய்யா பிரச்சனை?
இல்லை இல்லை, ஐயோ எழுதுனதில் நான் அன்னைக்கே நிப்பாட்டிட்டேன்.
ஆ ஆ ஆ
இதில் எனக்கு உடன்பாடு இல்லை, இப்போ நிப்பாட்டுப்பான்னு சொல்லி அது ஒரு குரூப்பு வந்து நம்மளோட மைண்ட் கட்டி ஃபைட் பண்ணி கோர்ட் எழுதி போயிருக்கு.
ஆ ஆ மல்லு கட்டி
ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் நீ எங்கே வேணாலும் போ ராஜா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சிவ சிவா. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவாய நமக.
சிவாய.
இப்படி ஆள் இப்படியே ஓடு.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
வாங்க வாங்க, இதை ஒரு வேலை கொடுங்க.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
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 ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம்
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி. அவரை முத போச்சிருங்க, அவரை முன்னாடி போச்சிருங்க, அவர் முன்னாடி போங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
வாங்க. அப்படியே ஒரு வலை வந்து இங்க வச்சிருங்க, ஒரு வலை வாங்க.
ஏகம்பத்துரை எந்தாய் போற்றி.
இப்போ போக முடியுமா? அப்படியே இப்படி போக முடியுமா?
பெண்ணே ஆனாய் போற்றி.
இப்படியே போங்க, முன்னாடி போய், முன்னாடி போய்.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
ஆடகமதுரே அரசே போற்றி.
போற்றி.
ஹரஹர சிவ சிவ ஹரஹர ஹரஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர
போலாமா? போலாமா? ஆ போலாம்னா நீ போ, உள்ள போ. சங்கு வந்து சங்கு நான் முதல்ல போட்டோம்.
ஹர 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 ஹர.
முள்ளு இருக்காம கவனம், முள்ளு இருக்காம.
ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ சிவ
ஐயா குனிஞ்சு வாங்க, அப்படியே பார்த்து போங்க வயிறு.
சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ
சிவ சிவ சிவ சிவ ஹர ஹர
ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ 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 சிவ.
சிவ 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 ஹர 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 ஹர. நல்ல டைலாக்
கொடுங்க.
நாதனுக்கு, அபிஷேக பிரியனுக்கு, அபிஷேக பிரியனுக்கு, குழந்தை பேருக்கு.
ம் எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. அபிஷேகம் பண்ண திருநீரே எல்லாத்தையும் டப்பால போட்டு தரப்படும். வீட்டுக்கு போய் எல்லாம் சந்தோஷமா இருங்க. அந்த உங்களுக்கு ஐயாவுக்கு வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஐ பூசு.
வாத்தா தங்க புள்ள சண்டையெல்லாம் போடுறீங்க. அழகில தேவதை தேவதை இடுப்புல மாய்க்கிறாளே. ஆனா மந்திரவாதியா நுய்யி நுய்யி நிக்காதே, போய முட்டா. திருநீரை போட்டு எப்ப பார்த்தாலும் ரொம்ப பிள்ளை.
வருவாங்க. வரவர்களே கிடையாது. வீட்டுல ஆம்பளை பிள்ளைக்கு முன்னுரிமை கொடுத்துறது, ஆம்பளை பிள்ளைக்கு முன்னுரிமை கொடுத்துறது.
நான் சொல்லியாச்சு நிறைய தடவை.
அப்புறம் என்ன ஆகும்? ஆ
அவர் ச- கொஞ்சம் அந்த அஹ், சாமி, அவர் கொஞ்சம் கோட்ரு குறையா குடிக்க சொல்லுங்க.
ஆ எது
வந்தா கொஞ்சம் கோட்ரு.
ஐயா உலகம் நிமிர்ந்து போறது
ஆ.
என்ன திட்டுற? வேற இருக்கீங்களா? அதனால நான் கொடுக்கறதுக்கு யோசிப்பேன். அதை கொடுங்க.
ஐயோ, தெரியாம சொல்லி.
இப்படி அதான் வேணா சேர்த்து வாங்கிங்கதா. மிச்சம் கொடுத்துருக்கேன். உங்க வீட்டுக்கு திரும்ப முத்து முத்துச்சாமி கொண்டு வந்து தருவாப்புல. இது உங்களுக்காக மட்டுமே, உங்க ஊருக்காக மட்டுமே, மறந்துடாதீங்க. எனக்கு ஒண்ணுதே ஒண்ணுதே கொடுத்துருக்கேன் நினைச்சுக்காம இருக்கு, சேர்த்து வாங்குங்க.
நெய்வேத்தியம் எடுக்குங்க. நெய்வேத்தியம் இருக்குல்ல, நெய்வேத்தியம் அந்த இதில் தண்ணி இருக்குல்ல, அதுக்குள்ளே வச்சுங்க.
ஐயா கொடுங்க கொடுங்க.
வச்சு எல்லா சாமிக்கும் நெய்வேத்தியம் பண்ணிடுங்க.
ஐயா யார் யாரு வேணுங்கிறாங்களோ, ஐயா முத்துச்சாமி
ஒரு மணி ஆட்டி
சாமி,
உங்க அங்காளி மங்காளி யார் இருந்தா கூட கையில கொடுத்து விடுங்க மக்களுக்கு, அவங்க சொந்தக்காரங்க வந்தாலும்.
இந்த காமிச்சு மோர் எல்லா சாமிக்கும் கொஞ்சம் கொஞ்சம்
நான் போய் வீட்டில் எல்லாத்துக்கும் வீட்டுக்கு கூட கொடுத்துருவேன்.
ஆமா ஐயா இங்க விடுங்க,
காமிச்சிட்டு காமிச்சு காமிச்சு இது வந்து எல்லாரும் கையில் கொடுத்துருங்க.
பையில போட்டு பையில போட்டு வீட்டுக்கு கூட கொடுத்துறேன்.
கொடுங்க. ஆமா மறந்துடாதீங்க. ஒண்ணுக்கு மேற்பட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, எல்லா மக்களும் போய் சேரட்டும்.
வாங்கிக்க வாங்கிக்க.
வாங்கதா, வாங்க வாங்கத்தா, வாங்கத்தா,
ஐயா ஐயா
வாங்க.
வாங்காத போய் வாங்கிக்கோங்க டக்குன்னு.
அதுக்கு வச்சாச்சு, அதுக்கு வச்சாச்சு.
கொடுங்க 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 கொடுங்க. அதான் வேணும்னா சேர்த்து வாங்குங்க, வேணும்னா சேர்த்து வாங்குங்க கூடுதலா.
வேற வேற வேற
ஞாபகம். வேற வேற யாருக்கு எல்லாம் வாங்கிட்டீங்களா?
ரைட், அவ்வளோதானே?
யாரும் வாங்காத யாரும் இருக்கீங்களா?
ஐயா நீங்க.
ஐயா வாங்காத யாரும் இருக்கீங்களா?
இங்கே அவ்வளோதான் சாமி, இங்கே அவ்வளோதான்.
எதுவும் கூடுதலா வேணுமா? போதுமா?
மீதை கொடுங்க, நாங்கள் வீட்டில் போய் கொடுத்துக்குறோம்.